Hello everyone, everyone needs awareness. So நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டல் அக்ரிமெண்ட் இல்லாமல் லேண்ட்லார்ட் டெனண்ட்டுக்கு ஒரு வீட்டை வாடகை கொடுக்கும்போது எந்த மாதிரியான டிஸ்பியூட்ஸ்லாம் வரலாம், அதாவது எவ்வளவு ரெண்ட் அமௌண்ட்டு பே பண்ணணும், எப்போ வெக்கேட் பண்ணணும், யார் வந்து மெயின்டெனன்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிள் என்ற கிளாரிட்டிலாம் இல்லாமல் போயிடும். ஸோ இதனால் டெனண்ட்டுக்கும் லேண்ட்லார்டுக்கும் மிகப்பெரிய டிஸ்பியூட்ஸ் வரலாம். ஒருவேளை லேண்ட்லார்ட் வெக்கேட் பண்ண சொல்லும் பொழுது டெனண்ட்டு அதை ரெஃப்யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் ப்ரூஃப் இல்லாத லேண்ட்லார்ட் கேஸ் ஃபைல் பண்ணனாலும் இது itself difficult. So eleventh month agreement போட்டுக்கோங்க, stamp paper with I D proof, அப்புறம் ரெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் எழுதிக்கிட்டு சைன் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் டிஸ்பியூட்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நண்பர்களே, நான் டெனண்ட்டுக்கு சொல்ல விரும்புவது என்னென்னா, அதாவது நீங்கள் பே பண்ணக்கூடிய ரெண்ட் அமௌண்ட்டை டிஜிட்டலி பே பண்ணுங்கள். ரெண்டாவது, ஏதாவது மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தா அதை லேண்ட்லார்டோட சைன் வாங்கி வச்சுக்கோங்க.